யாழில் இப்படியொரு பாடசாலை, அதிசயிக்க வைக்கும் அதிபரின் முயற்சி. யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பிரதேசத்தில் அமைந்துள்ள வரணி மத்திய கல்லூரியானது பிரமிக்க வைக்கும் வகையில் இயற்கை அழகுடன் மிளிர்கின்றது. கல்லூரி அதிபரின் அர்ப்பணிப்பான செயற்பாடே இந்த கல்லூரி மேல்நிலையை அடைவதற்கு முக்கிய காரணமாக விளங்குகின்றது. கல்லூரியின் சிறப்பான வளர்ச்சி தொடர்பில் அதீத கவனம் செலுத்தி வரும் கல்லூரி அதிபர் தனது முயற்சி தொடர்பில் எம்முடன் பகிர்ந்துள்ளார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் வந்து இந்த கல்லூரியில கல்வி கற்று வெளியேறிய ஒரு பழைய மாணவன். ஆனால் நாங்கள் கல்வி கற்ற காலப்பகுதியில வந்து இருந்ததை விட இப்போது இந்த பாடசாலை சூழல் வந்து மிக அழகுற ஒரு ரம்மியமான சூழலை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அழகு மரங்கள், பயன் தரும் மரங்கள் எல்லாம் இங்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இது வந்து இயற்கையோடு ஒன்றித்து கல்வி கற்பதற்கு ஒரு இதமான சூழலாக நான் பார்க்கிறேன். இது வந்து நீங்களான் வச்சிருக்கிறீங்களா அல்லது ஆசிரியர் யாரும் வச்சிருக்கிறோமா அல்லது மாணவர்கள் சேர்ந்து வச்சிருக்கிறார்களா?
நான் இந்த பாடசாலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரும்போது இந்த இடங்கள் எல்லாம் காஞ்சி வறண்டு புற்கள் முளைத்து எல்லாம் இருந்தன. எனக்கு இயல்பாகவே இருக்கின்ற ஒரு பண்பு, நம்மளுடைய சூழலை நாங்கள் அழகாக நல்ல ரம்மியமாக நாங்கள் வைத்திருக்க வேணும். நான் முன்பிருந்த பாடசாலையும் இவ்வாறு தான் நான் வைத்திருந்தேன். நான் இதை விட இன்னும் அது சிறப்பாக இருந்தது. நிறைய அழகு தாவரங்கள் நட்டு அந்த பார்க்கும் இடமெல்லாம் இது வகுப்பறை சூழல் எல்லாம் அவர்கள் அழகு தாவரங்கள் பட்டு வச்சிருந்தாங்க. அந்த வகுப்பறையும் வந்து ஒரு குளிர்மையாக இந்த எந்த வெப்பத்துக்கும் இந்த வெப்ப காலத்தில் நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும். அந்த தாவரங்கள் இந்த வெளியேறும் அந்த ஆக்சிஜன் இதெல்லாம் வகுப்பறைக்கு ஒரு நல்ல ஒரு ரம்மியமான சூழலாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தப்பட்டும் அது சந்தோஷமாக வந்து வகுப்பறையிலிருந்து கற்கிற ஒரு நிலைமை உருவாகும். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கும் ஒரு அழகான தோற்றம் இந்த இது வந்து அவருடைய மனநிலையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே நிலைதான் மாணவர்களுக்கும் அந்த மனநிலையில மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த இது வந்து நான் செய்ய வேணும் என்று சொல்லி திட்டமிட்டு நான் இருந்தது. அதை விட என்னை வந்து இந்த பாடசாலைக்கு அதிபராக வர சொல்லி என்னை கேட்டவர்கள் அந்த பாடசாலைக்கு என்னோட நேரிடம் வந்திருந்தார்கள். வந்தபோது அவர்கள் என்னிடம் கேட்டது, இந்த பாடசாலை மாதிரி நீங்கள் வரணி மத்திய கல்லூரியையும் எங்களுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்ற ஒரு என்னிடம் கேட்டவர்கள் அந்த நேரம். அதே போல இந்த கட்டடத்தை புனரமைக்கின்ற வேளையிலே புனரமைத்து திறப்பு விழா செய்கிறதுக்கு முதல் இந்த கல்லூரியினுடைய பழைய மாணவன் திரு கிருஷ்ணபிள்ளை உதயகுமார் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து எனக்கு தொலைபேசி எடுத்து, எனக்கு இன்றைக்கு வரைக்கும் அவருடைய முகத்தை தெரியாது, தொலைபேசி எடுத்து, சார் இந்த முன்பக்கம் எல்லாம் அழகுபடுத்தணும், நீங்கள் செய்யுங்கோ, அதற்கு வேண்டிய பணத்தை நான் அனுப்புகிறேன்னு சொல்லி முன்பக்கம் புல்பதித்து அழகு தாவரங்கள் நடுவதற்கு அவர் எனக்கு நிதியுதவியை அனுப்பியிருந்தார். அதே போல இந்த வீதிகள் எல்லாம் பழைய மாணவர்கள் செப்பனிட்டு தந்திருந்தார். இந்த அழகு தாவரங்கள் எல்லாவற்றையும் நான் என்னுடைய வீட்டிலும் ஒரு சிலவற்றை பழைய பாடசாலையிலிருந்தும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது எனக்கு ஒரு கைதெறிந்த வேலை. இந்த இதை உற்பத்தி செய்கிறது. இனிவரும் காலங்கள் இந்த மார்கழி மாதம் தான் இதை உற்பத்தி செய்கிறதுக்குரிய காலம். அந்த அந்த ரீதியிலே என்னுடைய பழைய பாடசாலையிலிருந்து ஒரு பாடசாலை சிற்றூழியர் என்னுடைய அந்த பாடசாலையிலே நான் வைத்து அவரை கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமாக அவரை நான் வைத்திருந்தேன். நான் இங்கே வரும்போது அடுத்த நான் வந்து கொஞ்ச நாள்ல அவருக்கு ஒரு இடமாற்றம் வந்தது. அவர் அந்த ப பத்து வருஷம் அந்த பாடசாலையை இருந்தாச்சும் மாற்ற வேணும் ரீதியில. எனவே நான் அவரையே நான் இங்கே எடுத்தேன். இங்கே ஆள் பற்றாக்குறை இருந்தது, அவரை எடுத்தேன் நான். அதை அதோட இந்த பழைய மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு வரை இந்த பாடசாலையிலே தொழிலா தொழிலாளியாக நியமிப்பதற்கு எனக்கு பழைய மாணவர் சங்கம் ஊடாக ஒரு அனுமதியை தந்திருந்தார்கள். அவருக்கு மாதாந்த வேதனம் வழங்க சொல்லி, அவரை பாடசாலையிலே இந்த செயற்பாடுகளுக்காக அவரை ஈடுபடுத்த சொல்லி, எனவே அதுவும் எனக்கு ஒரு பக்கபலமாக அமைந்தது. கடந்த ஆண்டிலே தான் நான் செய்யக்கூடிய இருந்தது. கடந்த ஆண்டுக்கு முதல் ஆண்டிலே எனக்கு இங்கே அந்த ஆட்பலம் காணாது. எனவே கடந்த ஆண்டிலே அவர் வந்த பின்னர் தான் இந்த இதற்கு பசலைகள் எல்லாம் தாட்டு இந்த அழகு தாவரங்களை நான் வீட்டிலே இருந்து எடுத்து வந்து மேலதிகமாக பற்றாக்குறைக்கு சிலவற்றை நான் வேண்டியிருந்தேன் விலைக்கு எல்லாம் எடுத்து வந்து இந்த தாவரங்களை நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்க்கக்கூடிய இருந்தேன். என்னுடைய பணியாளர்கள் மூன்று பேர் என்னுடைய பாடசாலையில் இருக்கிறார்கள். ஒரு இரவு காவலாளி ஒருவர், பாடசாலையுடைய அலுவலகத்தோட தொடர்புடைய அந்த இதுக்காக ஒரு பணியாளர், மற்றது இந்த பழைய மாணவர் சங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு பணியாளர். இந்த நான் வந்த பின்னர் இந்த இரவு காவலாளிக்குரிய வேலை, அவர் இரவு ஆறு மணிக்கு கடமைக்கு வந்த பின்னர் அவர் ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் அவருக்கு தண்ணி விடுறதுதான் அவருடைய வேலையாக இருக்கும். அவர் அதை முடிச்சுத்தான் தன்னுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு படுப்பார். எனவே அவருக்கும் அது ஒரு பொழுதுபோக்கு. தான் வந்து ஆறு மணியிலிருந்து விடிய ஆறு மணி வரைக்கும் சும்மா இருக்கிறதுன்றது ஒரு சாதாரணமான வேலை இல்லை, அல்லது ரொம்ப கஷ்டம். எனவே அவரும் என்ன செய்வார் என்றால் தண்ணி எல்லாம் விடுவார். மிச்சத்து அவர் விட முடியாதவற்றை விடிய காலையிலே பேந்து வந்து என்னுடைய இவர்கள் செய்வார்கள். இந்த இது சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள் எல்லா நாட்களுமே தொடரும். இந்த பணியாளரை எனக்கு நியமித்து தந்ததான் நான் இதை இப்படி செய்யக்கூடியதாக இருந்தது.
சில நேரங்களிலே நானும் கூடத்தான் தண்ணியை விடுவது வழமை. எனவே அந்த ரீதியிலே பாடசாலை என்பது இப்படித்தான், அதாவது அழகா இருக்கணும். அது எப்போ கால் வச்சால் சந்தோஷமாக நாங்கள் பாடசாலைக்குள்ள போக வேணும், பிள்ளை வர வேணும், ஆசிரியர் கற்பிக்க வேணும், அந்த அந்த சூழல் இருக்க வேண்டும். இது நான் வைத்திருக்கிற மூன்றாவது பாடசாலை. இது நான் கடமை அதிபர் கடை பணி பரி பணிபுரிந்த பாடசாலைகளிலே இது மூன்றாவது பாடசாலை. நான் ஆசிரியராக இருந்த பாடசாலைகளில் நான் இந்த வேலையை நான் செய்திருக்கிறேன். ஆனால் அதிபராக வந்த பின்னர் நான் செய்த பணி நிறைய. எனவே அந்த ரீதியிலே நான் இதை தனித்து என்னுடைய திட்டத்திலே நான் முயற்சி செய்து என்னுடைய பணியாளர்களை கொண்டு நான் இதை உருவாக்கி இருக்கிறேன். அலுவலகத்தின் முன்புறத்திலே நிறைய அழகு தாவரங்களை நான் நட்டு வளர்த்திருக்கிறேன். இது பாடசாலை இப்படி இருக்க வேணும் என்ப என்பதை நோக்கமாக கொண்டுதான் நான் செய்திருந்தேன். குறிப்பாக புலம்பெயர் தேசமான கனடாவிலே வசிக்கின்ற திரு சுப்பிரமணியம் அவர்கள், மணியன், என்னிடம் வந்து நேரடியாக பாடசாலைக்கு வந்திருந்தார். அவர் வந்தெல்லாம் சுற்றி பார்த்து விட்டு எனக்கு சொன்ன வசனம் இதுதான்: இந்த பாடசாலை இருக்கிற மாதிரி நீங்கள் வரணி மத்திய கல்லூரியையும் எங்களுக்கு உருவாக்கி தர வேண்டும். நான் இதில் கணக்க நான் புலகாங்கிதம் அடையவில்லை. இது முன்னே இருந்த அதிபர்களும் ஒரு சிலர் இதை செய்திருக்கிறார்கள். ஆனால் அது பிறகு இடைநடுவிலே எல்லாம் கைவிட்டு போயிட்டது. முன்பக்கத்திலே அவ்வாறு ஒரு பூங்கா ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். அது அதிலே நின்ற சில தாவரங்களை நான் இப்போது நீர் ஊற்றி அவற்றையும் நான் செழிப்பாக வளர்த்திருக்கிறேன். இல்லாத இடங்களுக்கு நான் அழகு தாவரத்தை நட்டிருக்கிறேன். ஏனைய மற்ற புறங்களிலே இருந்த சகல அழகு தாவரங்களும் இப்போது நான் என்னாலே தான் அது நடப்பட்டது. அதாவது இந்த பணியாளர்களை கொண்டு நான் நட்டிருந்தேன். இந்த பப்பா மரத்தை ஏன் நான் வைத்திருக்கிறேன் என்றால், எனக்கு ஒரு சங்கடம் வந்தது. கடந்த ஆண்டிலே மின்சார கட்டணம் எல்லாம் மிக உச்சத்திலே உயர்ந்து விட்டது. அப்போ எனக்கு ஒரு யோசனை வந்தது, பாடசாலையில வருமானத்தை தேடினால் நாங்கள் அதை அந்த கட்டணத்தை ஈடு செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. அப்ப நான் இந்த பப்பா மரத்தை ஐம்பத்தி ஐந்து பப்பா மரங்களை நான் நூற்றி ஐம்பது ரூபாய் படி நான் வேண்டியிருந்தேன். மீசாலையில இருந்து வேண்டி அதை கொண்டு வந்து நட்டிருந்தேன்.
இப்ப இதற்கான நிதிகளை வந்து பழைய மாணவர் சங்கம் அல்லது புலம்பெயர் உறவுகள் யாராவது அப்படி கிடைத்ததா?
இதிலே அந்த முன்புறத்திலே புல் பதிக்கிறதுக்குரிய நிதி மட்டும்தான் திரு உதயகுமார்கிட்ட இருந்து கிடைச்சது. மற்ற எந்த விதமான நிதியும் யார்கிட்ட இருந்தும் நான் கேட்கவும் இல்லை, யாரும் எனக்கு தரவும் இல்லை. இந்த பப்பா மரம் எல்லாம் நான் என்னுடைய சொந்த பணத்திலே தான் பண்ணினேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எரு பறிச்சு நான் ஒரு பெற்றார்கிட்ட இருந்து எரு கேட்டேன். நான் அவர் இருபதாயிரம் ரூபாய் கேட்டவர், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு எரு பறிச்சு இதுகளுக்கு போட்டு செய்து நான். ஆனால் நான் இந்த இருக்கிற கூட்டுற குப்பைகள் எல்லாம் முந்தி கொண்டே போட்டு எரிப்பார்கள். பாடசாலை இந்த முன்புறத்திலே கூடி பூங்காவுக்குள்ளே குப்பை வச்சு எரிச்சு கொண்டு வந்தேன் நான் வரைக்குள்ள. இப்போது அவையெல்லாம் வந்து பசலையாக்கப்படுகிறது. எல்லாம் கூட்டெருவாக்கி நான் இதுக்கு பயன்படுத்துகிறேன். ஆஹ் கூட்டுறதெல்லாம் இதுக்குள்ள கொண்டு வந்து வெட்டி போட்டு குரங்கை வெட்டி பக்கத்தில் வெட்டி ஆஹ் தாட்டு தான் இந்த இதுகளெல்லாம் இவ்வளவு செழிப்பாக வளர்றதுக்கு காரணம் அதுதான். ஆஹ் எந்த சருகும் நான் கொண்டே போட்டு இப்போ கொளுத்துறதில்லை.
அதையெல்லாம் இவ்வாறு கூட்டெருவாக்கி பயன்படுத்தி இதுக்கு பசலையாக நான் போட்டு செய்கிறேன். அப்போ இந்த பப்பா மரம் இதே மாதிரி தான் கீழே பசலை தாட்டு இந்த பப்பா மரத்தை பண்ணி கொண்டு வச்சிருந்தேன். அது இப்போது நோய் பரவுகின்றது. அப்போ இந்த நோய் என்னிடம் மட்டும் இல்லை, எல்லா இடமும் இந்த நோய் வெப்பம் காரணமாக நோய் பரவுகின்றது. அந்த நோய் சாதுவாக வந்திருக்கிறது. அப்போ இந்த பப்பா மரத்தை வைத்திருந்த நோக்கம் வந்து எனக்கு இதுதான் என்று சொன்னால், இதை வைத்து இதில் வருகின்ற பழத்தை எடுத்து நான் ஆசிரியர்களுக்கோ அல்லது வெளியில கடைக்கோ அதை விற்பனை செய்து அதில் இந்த அந்த வருமானத்தை எடுத்து இந்த மின்சார கட்டணத்தை நான் செலுத்தலாம் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அது மாணவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் ஆசிரியர் இல்லாயினும் அது பிள்ளைகள் செய்கிறது வளமை. அவர்கள் காயாகவே இப்படி கொண்டு அங்கே வச்சு மேசை வழியை கீழே வச்சு இதன்றார்கள். அப்போ அது நாங்கள் ஒன்றும் செய்யலை, அது பாடசாலையில் அப்படித்தான். அப்போ அந்த நோக்கம் இது. அது கொஞ்சம் எனக்கு ஃபெயிலியர், எனக்கு அது சாத்தியம் இல்லை. கடந்த ஆண்டிலே பழைய மாணவர் சங்க நிதியிலிருந்து நாற்பதினாயிரம் ரூபாய் நிதி எடுத்து நான் மின்சார கட்டணத்துக்கு செலுத்தி இருந்தேன். இப்போது ஒரு நாளைக்கு மின்சார கட்டணம் கட்ட தவறினால், அவர்கள் போட்ட பட்டியலில் ஒரு நாளை கட்ட தவறினால் நூறு ரூபாய்க்கு மேலே அதனுடைய வரி பணமாக நாங்கள் தண்டப்பணமாக செலுத்த வேண்டியிருக்கிறது. எனவே இந்த ஆண்டிலும் எங்களுக்கு அந்த பிரச்சனை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அந்த தருகின்ற மான பெற்றாரிடமிருந்து சேர்க்கின்ற கட்டணம் வந்து எங்களுக்கு ஜூன் ஜூலை வரைக்கும் தான் காணும். அதன் பிற்பாடு அந்த நிதி எங்களுக்கு பற்றாமல் இருக்கிறது. இனிமேல் இந்த வருஷமும் நான் பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கிற நிதியில தான் எடுத்து இதை கட்ட வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு நோக்கத்துக்காகத்தான் இதை செய்தேன். அழகு என்பது முக்கியமானது. இப்போ தண்ணி செலவழியுது. சில பேருடைய கதைகள் இருந்தது, நீங்கள் மோட்டரை பாவிச்சு தண்ணி அடிக்கிறீர்கள் நிறைய, அப்போ அதால் அது அது ஒரு பிரச்சனை. அது தண்ணி அடிக்கிறதுக்கு காசு எங்கேயோ தேடிக்கொள்ளும். ஆனால் பாடசாலை இப்படித்தான் இருக்கணும், அழகுறை இருக்கணும், பிள்ளை சந்தோஷமாக வர வேணும், ஆசிரியர்கள் சந்தோஷமாக வகுப்புக்குள்ளே செல்ல வேணும். அண்மையிலே ஒரு ஆறு லட்சம் ரூபாய் நிதி அரசாங்கத்தால் தரப்பட்டது ஒரு கட்டடம். ஆரம்பத்திலே இந்த பாடசாலையிலே ஆரம்ப பிரிவாக இருந்த ஒரு கட்டிடம், இரண்டு வகுப்பறை தொகுதிகள் ஒரு செயற்பாட்டு அறைகளோடு இருந்தது. அதை நான் மூன்று வகுப்பறை தொ தொகுதிகளாக இப்போது மாற்றி இருக்கிறேன். மூன்று வகுப்பறைகள், ஒன்று பழைய மாணவர் சங்கத்தின் உதவியோடு அதை திருத்த பணி செய்துனா அந்த வகுப்பறையை விஸ்தரிக்கிறது. இப்போது அந்த அந்த காலத்திலே போடப்பட்ட ஓடு அந்த சிலாகை எல்லாம் இருந்தது. அதெல்லாம் சிலாகைகள் ஆணியை விட்டு எல்லாம் கலண்டு அந்த ஆபத்தான கட்டத்திலே எனக்கு குரங்கு பாய்ந்த போது, எனவே நான் அதை கோரிக்கை விடுத்த இடத்திலே அவர்கள் ஒரு ஆறு லட்சம் ரூபாய் நிதியை ஓட்டை மட்டும் கழட்டி திருப்பி சிலாகையெல்லாம் மாற்றி மரத்துக்கு பெயிண்ட் அடித்து ஓட்டை போட சொல்லி தந்திருந்தார்கள். நான் அதை வச்சு செய்து பெற்றோருடைய உதவியோட அந்த கட்டிடத்தை அழகாக வர்ணம் தீட்டி அந்த பிள்ளைகளுக்கு நான் வழங்கி இருக்கிறேன். மிக சந்தோஷமாக அவர்கள் அதுக்கு இருக்கிறார்கள். முதல்ல அது ஊத்தையெல்லாம் இதாக கிடந்தது, இப்போது அது நல்ல சந்தோஷமாக இருக்கிறது. இப்போது வரணி மத்திய கல்லூரியுடைய வகுப்பறை கட்டிடங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு நல்ல ஒரு கவின் நிலையில இருக்கின்றன. ஏற்கனவே இந்த என்ன இந்த ஒன்பது பேருடைய நிதி பங்களிப்பிலே செய்து தரப்பட்ட இந்த பழைய ஐம்பத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டடம் வடிவாக புனரமைக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறது. புறாவினுடைய பிரச்சனையை தவிர மற்றபடி இந்த கட்டடம் எல்லாம் நல்லாக இருக்கிறது. இந்த கட்டடமும் இப்போது திருத்தி அமைச்ச பின்னர் வரணி மத்திய கல்லூரியிலே திருத்துறது கண்டு சிறு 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 திருத்தங்களை தவிர பிரதான மண்டபத்தையும் தவிர மற்றபடி எந்த விதமான கட்டடங்களும் திருத்த வேலைக்காக இல்லை. நல்ல ஒரு உவப்பான சூழலே இருக்கிறது. நான் இதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறேன். என்னுடைய நேரத்தை செலவு செய்திருக்கிறேன். என்னுடைய அது என்னுடைய கடமை. ஒரு சமூகம் என்னை பாடசாலையிலே அதிபராக வர சொல்லி வந்து கேட்டு நான் விருப்பத்தோடு வந்தேன். நான் அதை நான் எந்த முகமும் போனால் சில சில மனக்கசப்புகள், சில கதைகள் அதில் வந்தது. நான் அதில் எல்லாத்தையும் பொருட்படுத்தவில்லை. எங்களுடைய பணி இது. நான் எனக்கு கிடைச்ச காலத்தில் நான் எவ்வளவத்தை உச்சமாக என்னால் செய்ய முடியுமோ அதை நான் செய்ய வேண்டும் என்று நினைச்சு நான் செய்திருக்கிறேன். எனவே அந்த ரீதியில தான் இந்த செயற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. இந்த அழகு இது தொடரும். இந்த பழைய மாணவர் சங்க நிதி பங்களிப்பிலே இந்த தொழிலாளி பாடசாலையிலே இருக்கும் வரை அவர்களுக்குரிய அந்த வேலை திட்டங்கள் எல்லாவற்றையும் நான் வகுத்து கொடுத்திருக்கிறேன். அவர்கள் தொடர்ந்து இந்த பாடசாலையிலே அதை நடைமுறைப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
பாடசாலை சூழலை அழகுபடுத்த வேண்டும் என்ற சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்தது?
சில பாடசாலைகளை நான் பார்த்திருக்கிறேன். நான் ஆரம்பத்திலே ரெண்டாயிரம் ஆண்டு கால பகுதியிலே இருந்த பாடசாலைகளிலும் நான் இவ்வாறான அழகு செயற்பாடுகளிலே ஈடுபடுவது எனக்கு ஒரு விருப்பம். நான் அது பாடசாலை விட்ட பின்னர் நின்றிருந்தாலும் அதை பற்றி எல்லாம் செய்து அந்த அழகு அது அந்த என்னென்றால் ஒருவருக்கு ஏதோ மனப்பிரச்சனைகளோடு வருவோம் நாங்கள் பாடசாலைக்கு. இங்கே வந்தால் அதெல்லாம் அறவே எங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஒரு ஒரு டீச்சரும் அல்ல ஒரு பிள்ளையும் ஒரு குடும்ப சூழல்ல இருந்து வரைக்குள்ள வீடுகளில் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இது இங்கே வந்து இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது அந்த மனதிலே ஒரு மாற்றம், ஒரு ஒரு தெளிவு, ஒரு சிந்தனை ஒரு சிறப்பாக அவர்களுக்கு வரும். அப்போ இது பாடசாலையில கவிநிலையா வச்சிருக்கணும் என்பது அது பிரதான், அது முக்கியம். சும்மா மரத்தையும் என்ன என்ன வகுப்பறைய கட்டடத்தையும் தளவாடத்தையும் வச்சு கொண்டிருக்கிறதால இல்லை. வகுப்பறை சூழல் இவ்வாறு தான் இருக்க வேணும். அது குளிர்மையாக இருக்கும். நாங்கள் ஏசி போட்ட வகுப்பறைகள் இல்லை, எல்லாம் இந்த தாவரங்களினுடைய நிழலால குளிர்மையாக இருக்க வேணும். இப்போ இதில் நான் நட்டிருக்கிறேன் இந்த புங்கு மரம். இது ஏற்கனவே ஜாமரம் நண்டு ஜாமரத்தில் குரங்கேறி ஊட உடைச்சி அப்படி அந்த பிரச்சனை எல்லாம் இருந்தது. இப்போ நான் வந்து புங்கு மரம் நட்டது தான். இன்னொரு ரெண்டு வருஷத்துல இந்த பக்கத்துக்கு நல்ல நிழலையும் நல்ல செழிப்பையும் அது நிறைய ஆக்சிஜனை வெளி வெளிவிடுகின்ற ஒரு தாவரம். அப்போ அது தரும். அப்போ இதில் என்னென்னா இந்த அகதி முகாம் மாதிரி தான் இந்த மாணவர்கள் இந்த சாரியை கொண்டு வந்து இப்போ கட்டியிருக்கிறார்கள். ஒரு வகுப்பிலே அந்த சாரியை கொண்டு வந்து கட்டி போட்டுருக்கார்கள். காலையில வெயில் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் அந்த கரையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல வெயில் அடிக்கும். அப்போ இந்த வெயிலை நான் போக்குறதுக்கு தான் இந்த மரத்தை கொண்டு வந்து நான் நட்டிருக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான் நட்டிருந்தேன்.
இன்னொரு ரெண்டு வருஷத்திலே அது நல்ல நிழல் தருகின்ற ஒரு மரமாக இதில் வளர்ந்து நிற்கும். அது ஒரு சிறப்பாக ஒரு ஒரு சூழலாக இது இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. நான் இதை வளர்க்கின்ற நோக்கம் இதுதான்.
கடந்த காலங்களோடு ஒப்பிடும்போது நீங்கள் அதிபராக கடமையேற்றதன் பின்னர் இந்த பாடசாலையில வந்து மாணவர்களிடையேயான ஒழுக்கமும் சரி, கல்வி வளர்ச்சியும் சரி வந்து உயர்வான நிலையில் இருப்பதாக அறிகின்றோம். அதை நாங்கள் நேரில் பார்க்கின்றோம். இவ்வாறான நிலைக்கு கொண்டு வருவதற்கு, இந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் எவ்வாறான சவால்களை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள்?
ஆஹ் இந்த கல்வி அடைவு நான் உண்மையிலே கற்பிப்பதில்லை, கற்பிப்பது ஆசிரியர்கள். அதற்கு நான் உரிமை கோரக்கூடாது, அது ஆசிரியர்களுடைய முயற்சி. ஆனால் ஆசிரியர்களுக்கான சகல வசதிகளையும் நான் ஆஹ் தேடி கொடுத்திருக்கிறேன் அவர்களுக்கு. அவர்கள் ஒரு வகுப்பறையில போய் கற்பிக்கிறக்கூடிய ஆஹ் இந்த இலத்திரனியல் உபகரணங்கள் சரி, அல்லது ஏனைய இந்த போட்டோ காப்பி பேப்பர் அல்லது அந்த விஷயங்கள் சரி, எல்லாவற்றையும் நான் அவர்களுக்கு நிறைவாக நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அந்த ரீதியிலே இந்த கற்றல் செயற்பாடுகள் ஊடாக மாணவர்களுடைய கல்வி அடைவிலே பாடசாலையிலே மாற்றங்கள் ஆஹ் ஏற்பட்டிருக்கின்றன. எதிர்காலத்திலே ஏற்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த ஆஹ் எனக்கு இதிலே நிதி வளம் பிரச்சனையாக இருக்கின்றது நான் இருந்தது. நாங்கள் ஆஹ் பல பழைய மாணவர்கள் எங்களுக்கு இதற்காக நலன் விரும்பிகள், பழைய மாணவர்கள் நிறைய எங்களுக்கு உதவிகளை செய்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள் அல்லது ஊக்குவிப்பு செயற்பாடுகளை நாங்கள் பாடசாலையிலே நிறைய ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த கற்றல் தொடர்பாக அவர்கள் போட்டிகளிலே வெற்றி பெறுகின்ற போது அவர்களுக்கான ஊக்குவிப்புகள் நிறைய நாங்கள் பெற்று அந்த செயற்பாடுகள் எல்லாவற்றையும் நாங்கள் பாடசாலையிலே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதனாலே மாணவர்கள் கற்கின்ற ஊக்கம் அது அல்லது கற்றலிலே ஆர்வம் அது மேலோங்கி இருக்கிறது. அதனாலே இந்த பெறுபவர்களுடைய இது உயர்வாக இருக்கின்றது. ஆஹ் இது இது எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த வரவு நான் வரவின்மை தொடர்பாக நிறைய முயற்சி செய்து மாணவர்களை ஒழுங்காக பாடசாலைக்கு வருவதற்கான செயற்பாடுகள், பெற்றோரை அழைத்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு, ஆஹ் வராத மாணவர்கள் பெற்றோருடன் வந்தால் தான் வகுப்புக்கு போகலாம் என்ற கட்டுப்பாடுகள் எல்லாம் வைத்து, அப்போ பெற்றோர் வார பாடசாலைக்கு வாரதுக்காக வேண்டி அந்த பிரச்சனைக்காக வேண்டி மாணவர்களை மறைக்க மாட்டார்கள், அல்ல நின்றா வீட்டை வச்சிருக்க மாட்டார்கள், கொண்டு வந்து விடுவார்கள். ஒரு எண்பது அல்லது தொண்ணூறு வீதம் அளவில் இந்த வரவை நான் ஆஹ் ஒழுங்குபடுத்தியிருக்கிறேன். உண்மையில வரவு மாணவர் ஒழுங்கா வகுப்புக்கு வந்தால் கற்றல் ஆஹ் கற்பித்தல் செயற்பாடு நடைபெறுகின்ற போது மாணவர்கள் இயல்பாக கற்று சிறப்பாக வரக்கூடிய இருக்கும். ஆசிரியர்களை பொறுத்த மட்டும் லீவ் எடுக்கிறது இதுகளை நாங்கள் சற்று குறைத்திருக்கின்றோம். அவர்கள் தேவை அறிந்து அவர்களுக்கு லீவுக்கான அனுமதிகள் வழங்கப்படுகிறது. அப்ப அந்த ரீதியிலே ஆசிரியருடைய கற்பித்தல் செயற்பாடு அதிகரித்திருக்கிறது. மேலதிக வகுப்புகளை எல்லாம் செய்கிறார்கள். காலையில விடிய ஆறு முப்பது மணிக்கு இங்கே மாணவர்கள் வருகை தந்து கற்பித்தல் செயற்பாடுகளிலே அல்லது கற்றல் செயற்பாடுகளிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி மாலை வேளையிலும் செய்கிறார்கள். இந்த விடுமுறை நாட்களில் எல்லாம் அவர்கள் நேர சூழ்ச்சியை போட்டு என்னிடம் தருவார்கள் அனுமதிக்கு.
ஆஹ் மேற்பார்வை செய்கிறதுக்கு நான் வர வேணும். அதிபர் ஆஹ் இல்லாமல் ஒன்று நடக்கிறது இல்லை, அதிபர் கட்டாயம் வர வேணும், அல்லது அதுக்குரிய ஆக்கள் அந்த அந்த உரிய நேரத்திலே அப்போ நானும் அவர்களை ஊக்குவிக்கிறது. அப்போ அவர்கள் எல்லாம் வந்துவார்கள், கற்பிப்பார்கள். ஆஹ் எனவே அந்த ரீதியிலே அந்த சமூகம் என்னோட இந்த பாடசாலையோட ஒன்றித்திருக்கின்றது. ஆஹ் என்ன வசதி செய்யணும், என்ன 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 பெற்றுத்தரணும் என்றதிலே அக்கறையாக இருக்கிறார்கள். பிள்ளை தங்கள் பிள்ளைகளுடைய பருவத்திலே அவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆஹ் இந்த தவணையிலே நம்ம கடந்த தவணையிலே பதினைந்தாம் தேதி பரீட்சை முடிந்தது, பதினாறாம் தேதி விடுமுறை விடுகிறது. ஒரு வாரம் விடுமுறை. என்னுடைய ஆசிரியர்கள் இரவு பகலாக பரீட்சை முடிய வியாழக்கிழமையும் பரீட்சை இருந்தது. அன்று பின்னேரம் ஐந்து மணி வரைக்கும் பாடசாலையில் நின்று ப பரீட்சை விடைத்தாள்கள் எல்லாம் மதிப்பீடு செய்து அடுத்த நாள் காலை பெற்றோர்களுக்கு பரீட்சை விடைத்தாள்கள் பிள்ளைகளின் விடைத்தாள்களை காட்டி அந்த பின்னேரம் பன்னெண்டு முப்பது மணியின் பின்னர் நாங்கள் கணிப்பீட்டாளர்களை கொடுத்து அனுப்பினாங்கள் பிள்ளைகளுக்கு. ஒரு பிள்ளை பரீட்சை எழுதினா அது வீட்டை போய்க்குள்ள நான் என்ன புள்ளியை கொண்டு வந்தேனாண்டு பெற்றோர் ஆர்வம் பார்க்க வேணும். பிள்ளை அந்த வெறுங்கையோட வீட்டை போகக்கூடாது என்பதை நாங்கள் நோக்காக கொண்டு நாங்கள் அதை விட்டிருந்தோம் என்று சொன்னால் இந்த தவணை இந்த தவணை தொடங்கின பிறகு ஒரு ஒரு கிழமை சென்றிருக்கோம். அந்த பேப்பரை நாங்கள் பிரித்து பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுத்து பெற்றோரை நாங்கள் கூப்பிட்டு அந்த விடைத்தாள்களை காண்பிக்கிறது எங்களுக்கு அவ்வளவு நேரம் சென்றிருக்கும். எனவே நாங்கள் இது எல்லாவற்றையும் என்னுடைய ஆசிரியர் குழாம் ஒரு சிறப்பாக ஒரு ஆசிரியர் குழாம் இருக்கிறது. அவர்களுக்கு ஒழுங்கான ஒரு வழிபடுத்தல் எல்லாம் செய்யப்படுகிறது. அவர்கள் எல்லாம் அதை செய்து அந்த குறிப்பிட்ட நாளிலே நாங்கள் பதினாறாம் தேதியே பிள்ளைகளுக்கு வீட்டை போகும்போது அவர்கள் கணிப்பீட்டு அறிக்கைகள் தங்களுடைய பரீட்சை புள்ளிகளை கொண்டு போகக்கூடிய நிலையெல்லாம் நாங்கள் ஏற்படுத்தியிருந்தோம். இது வந்து மாணவர்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை பாடசாலை ஏற்படுத்தியிருக்கு. அதை விட பெற்றோர்களுக்கும் அந்த பாடசாலை மத்தியிலே ஒரு நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் இந்த ஆண்டிலே ஆஹ் இங்கே இருந்து வேறு பாடசாலைகளுக்கு சென்ற, குறிப்பாக வடமராட்சி பகுதி, தென்மராட்சியில சாவச்சேரி இந்து கல்லூரிக்கு சென்ற பல மாணவர்கள் மீண்டும் இந்த பாடசாலையிலே வந்து இணைந்திருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, பத்தாம் ஆண்டு, பதினோராம் ஆண்டு வரைக்கும் அந்த இது விரிந்து செல்லுகின்றது. ஏல வெல்லக்கூடி பயோமெட்ஸுக்கு இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள் பிள்ளைகள். மிரிசுவில இருந்து பிள்ளை இந்த முறை வந்திருக்கிறார்கள். ஆஹ் வடக்கு மிரிசுவில் இந்த பகுதிகளில் இருந்து இங்கே இங்கே இந்த முறை அட்வான்ஸ் பிள்ளைகள் வந்து. எனவே இந்த கல்வியினுடைய வெளியீடு அல்ல பரீட்சை பெறுபவனுடைய அந்த வெளியீடு ஆஹ் மற்ற மாணவர்களை இங்கே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. ஆஹ் இந்த ஆண்டிலும் எனக்கு கலைத்துறை வகுப்பிலே கணித விஞ்ஞானத்திலும் எனக்கு பெறுபவர் இருக்கிறது. கலைத்துறையிலே சிறந்த பெறுபவர்களை பெறக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் நிச்சயமாக கடந்த ஆண்டை விட இந்த முறை கிரியை பெறுகின்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை, எதிர்பார்ப்பு நிச்சயமாக நிறைவேறும் என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த இதுக்கு ஆஹ் எனக்கு பழைய மாணவர் சங்கம் நலன் விரும்பிகள் நிறைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். நாங்கள் கணித விஞ்ஞான கற்கின்ற மாணவர்களுக்கு பாடசாலைக்கு வெளியிலே நாங்கள் பாடசாலைக்கு வெளியிலே நாங்கள் ஆஹ் மேலதிகமான வகுப்பு செயற்பாடுகளை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். அவர்கள் இலவசமாக வந்து கற்கிறார்கள். எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் மட்டுமல்ல, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வேறு பிரதேசங்களிலே கணித விஞ்ஞான துறையை கற்கின்ற மாணவர்களும் கற்கின்றார்கள். ஆஹ் அவர்களுக்கான அந்த கற்பித்தல் ஆசிரியர்களுக்குரிய அந்த வேதனத்தை எங்களுடைய வரணி ஒன்றியம் யூகே வழங்குகின்றது. இவ்வாறு பல செயற்பாடுகளை நாங்கள் பாடசாலையில் முன்னெடுத்ததன் வெளிப்பாடுதான் இந்த பரீட்சை பெறுவதற்கு காரணம். உண்மையில நான் இதில் பெருமையோட சொல்லிக் கொள்கிறேன், இங்கே வருகின்ற அதிகாரிகள் அல்லது கல்வி திணைக்களத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் பல பேர் என்னிடம் சொல்லிவிட்டு செல்லுகிறார்கள், இந்த மாணவருடைய ஒழுக்கம், இந்த தலைமுடி, உடை, இதுதான் எங்களுக்கு பாடசாலைகளிலே பிரச்சனைக்குரிய விஷயம். இப்போது அது இப்போது உங்களுடைய பாடசாலையிலே சிறப்பாக இருக்கிறது, மாணவர்களை பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது. எப்படி சார் இதை ஏற்படுத்தினீங்கள் என்று சொல்லி என்னிடம் கேட்கிறார்கள். சில பாடசாலைகள் சில பிரதேசங்களிலே இப்போதும் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அங்கே போக வேண்டியிருக்கிறது, பெற்றோரை கூப்பிட்டு கதைக்க வேண்டியிருக்கிறது, மாணவருடன் கதைக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் உங்களிடம் இருந்து எந்த விதமான முறைப்பாடும் எங்களுக்கு வருவதில்லை. இது எப்படி நீங்கள் கையாளுகிறீர்கள் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் என்னை கேட்டிருந்தார்கள். உண்மையிலே பெற்றோர்கள் எல்லோரும் எனக்கு அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். தங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இவ்வாறு நீங்கள் வழிநடத்துங்கள், வழிப்படுத்துங்கள் என்பதிலே எனக்கு அவர்கள் நிறைய ஆதரவு தந்திருக்கிறார்கள். உண்மையிலே அதற்கு நான் அவர்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த காலங்களிலே அவ்வாறான சில செயற்பாடுகள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினது எனக்கு தெரியும். ஆனால் இப்போது அந்த விதம் எந்த விதமான பிரச்சனையும் இங்கே இடம்பெறவில்லை. சகல பெற்றோரும் எனக்கு இதுக்காக ஒத்துழைப்பு நல் நல்கியிருக்கிறார்கள். நன்றி.